ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நம்ம இன்னைக்கு முருங்கைக்கீரையை வச்சு குழம்பு வைக்க போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவு கையில் நிறையா தொளிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து தேங்காய். தேங்காய் வந்து அரை முடியில கொஞ்சம் கம்மியாக இருந்தால் போதும். அதுக்கு அடுத்தது முருங்கைக்கீரை வந்துங்க ரெண்டு கைப்பிடி நிறையா எடுத்து வச்சுருக்கேன். சுத்தம் பண்ணி உரி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது துவரம்பருப்பு. துவரம்பருப்பு வந்து ஒரு கொத்த கை நிறையா, ஒரு கை நிறையா எடுத்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதுங்க, ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது சீரகம் ரெண்டு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூன், மல்லி மூணு ஸ்பூன், இதுக்கு தேவையானது. அடுத்தது வந்து அஞ்சு மிளகாய் எடுத்து வச்சுருக்காங்க. இது நல்லா காரமாக இருக்கும், அதனால அஞ்சு மிளகாய் வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கூட குறையா வச்சுக்கலாம். அடுத்தது வந்து பூண்டு, பூண்டு ஒரு அஞ்சாறு பல்லு எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் இது எல்லாமே பச்சையாகவே அரைச்சிக்கலாம். பத்து கொஞ்சம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல இந்த குழம்பு ஆயிரு, சீக்கிரமாக ஆயிரு, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. நான் இப்போ அதை வந்துங்க அரைச்சிட்டு வர போகிறேங்க. அரைச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம அடுப்பில் வைக்க முடியும். நான் அரைக்கிறதுக்கு வந்துங்க அரைக்கும் போது ஃபஸ்ட்டு செலவு எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். லாஸ்ட்டில் வந்து வெங்காயம் போடணும். இதெல்லாம் அரைச்சி ஓரளவுக்கு நல்லா நைஸ் ஆனதுக்கப்புறமா கடைசியில் சி வெங்காயத்தை போட்டு ஒரு கொரகொரப்பாக அரைச்சா போதும். வெங்காயத்தை ரொம்ப நைஸாக அரைப்படக்கூடாது. இந்த செலவு எல்லாம் அரைச்சதுக்கு அப்புறமா கடைசியில் வெங்காயத்தை போட்டு அரைக்கணும். இப்போ இதெல்லாம் போட்டுங்க. நான் இதெல்லாம் அரைச்சிட்டு வர்றேன். இப்போ நான் அரைச்சிட்டேங்க. தண்ணி ஊற்றி அரைச்சிட்டேன். இது கூட வந்து வெங்காயத்தை போடுறேங்க. வெங்காயத்தை போட்டு ஒரு ரெண்டே நிமிஷம் ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சா போதும். நெகு நெகுன்னு அரைக்க கூட வேண்டாம், ரொம்ப பேஸ்ட் மாதிரி. நான் அரைச்சாச்சுங்க. இனி இதை நான் வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு அடுப்பில் வைக்க போகிறேன். வச்சதுங்க. நீ அடுத்தது அடுப்பில் நான் வைக்க போகிறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு கொதிக்கும் போது கொஞ்சம் கெட்டியாயிரும். நீ அடுத்தது அடுப்பில் வைக்கலாம். அடுத்தது இது அடுப்பில் வைக்கிறேங்க. வச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி விடணுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி போட்டுக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்ததுன்னா தான் உங்களுக்கு கொதிக்கும் போது பருப்பெல்லாம் போட்டதுனால உங்களுக்கு கெட்டி ஆயிரும். இது பொங்கி பொங்கி வருங்க. இப்போ இது எல்லாமே பச்சை செலவு போடுறதுனால இது கொதிக்கும் போது பொங்கி பொங்கி வரும். இது கூட வந்து சால்ட்டு, மஞ்சத்தூள் இந்த ரெண்டுமே போடணுங்க. நான் போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அடுத்து சால்ட்டு போடுறேங்க. அதுக்கு தேவையான அளவு சால்ட்டு. அடுத்தது கீரை வந்துங்க நான் தண்ணியில் கழுவ போகிறேன். கழுவி எடுத்து வச்சிட்டோம்னா குழம்பு கொதிச்சுடுனா நம்ம கீரை போடலாம். ஒரு ரெண்டு கொதி வந்தோன்னா பச்சை வாசம் போன உடனே கீரை போட்டுக்கலாங்க. கீரை போட்டு ஒரு ப அஞ்சு நிமிஷம் ஆச்சுன்னா இறக்கி வச்சு நம்ம தாளிச்சிடலாம். பாருங்க, நான் கீரை சுத்தமாக தண்ணியில் கழுவுறேன். ஏற்கனவே கழுவி இருக்கிறேன், இன்னொரு டைம் கழுவி எடுத்து வைக்கிறேன். இந்த கீரை கூட வந்து நான் பூவும் போட்டிருக்கேன். ம மரத்தில் பறிக்கும்போது பூவோடு விழுந்துச்சுங்களா, அதனால பூவும் போட்டிருக்கேன். பூவும் போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காம செஞ்சு பாருங்க. வாரத்தில் ஒரு டைமாவது நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரத்தம் ஊறும், இரும்பு சத்து, சூடு சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். செய்யுங்க மறக்காம. பாருங்க, கெட்டி ஆயிடுச்சு. நான் அப்படியே எவ்வளோ தண்ணி ஊற்றிருந்தேன், இது கெட்டி ஆயிடுச்சு. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கலாங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம கீரை போட்டு அப்போ கொஞ்ச நேரம் அந்த கீரை வேகிற வரைக்கும் ஒரு ரெண்டு கொதி வந்தோடனே இறக்கி வச்சு நம்ம தாளிச்சிடலாம். பாருங்க, பொங்கி வருது. இதை பக்கத்துலேயே நின்று பார்க்கணுங்க. இப்படியே ஒரு மெதுவாக தொலாவி விட்டுட்டே இருக்கணும். இப்போ ஒரு அஞ்சு ப அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இனி அடுத்து கீரை போட்டுக்கலாம். கீரை கழுவி வச்சுட்டு அதை எடுத்து போட போகிறேங்க. கீரை போட்டாச்சுன்னா பொங்காதுங்க. அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு விட்டுட்டு அப்புறம் இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம். இதுக்கு செலவே இருக்காதுங்க அதிகமாக. கொஞ்சமாக சீரகம், மிளகு இதெல்லாம் போட்டு அரைச்சோம்னா சீக்கிரமாக குழம்பாயிரும். ஈஸியாக முடியிற வேலை இந்த வேலை. பாருங்க இப்படி கொதிக்குது பார்த்தீங்களா? ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சுன்னா கொதிக்கீரை வெந்துடும். ஒரு அஞ்சு ரெண்டு நிமிஷம் நான் மூடி வைக்கிறேன். இதை வேகட்டுங்க.
மூடி வைக்கிறேங்க. அஞ்சு நிமிஷம் கீரை வெந்திருக்கும். நல்லா கொதிச்சிருச்சுங்க. நீ இறக்கி வச்சிட்டோம்னா இந்த சூட்லேயே கீரை வெந்துடும். நீ இறக்கி வச்சு தாளிச்சிட வேண்டியதுதான். அடுத்தது தாளிப்பு. நல்லெண்ணெய் போட்டுருக்குறேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு கடலப்பருப்பு போடுறேன். ம் ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு வரமிளகாய் இதை போட்டு தாளிக்கிறேங்க. இது நல்லா வணங்கணும்னா எடுத்து குழம்புல போட்டுக்கலாம். இனி ஆஃப் பண்ணிட்டு குழம்புல போட்டுக்கலாம். தாளிச்சாச்சுங்க. கீரையும் நல்லா வெந்துருச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இது மாதிரி குழம்பு செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.